Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் செம்ம ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதில் சேர்த்துருக்க ஒரு ஒரு பொருளும் எதுக்காக யூஸ் பண்ணுறோம், ஏன் யூஸ் பண்ணுறோம், யார் யூஸ் பண்ணலாம், யார் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு அடிகனமான பாத்திரத்தில் karuppu kavuni அரிசி 4 கப் அளவுக்கு நான் இதில் சேர்த்துருக்கேன். அரிசியில் இருக்க ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். karuppu kavuni அரிசியில் பார்த்திங்க அப்படின்னா ஆந்தோசைனின் அப்படின்ற ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது உடம்புல இருக்க நச்சு பொருட்களை வெளியேற்றத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அண்ட் கேன்சர் ரிஸ்கையும் குறைக்குது. இது வந்து லோ கிளைசமிக் ஃபுட்டுங்க. அதனால் பிளட் சுகர் இருக்கிறவங்க தாராளமாக இதை சாப்பிட்லாம். உங்களுக்கு அடிக்கடி சுகர் ஸ்பைக் ஆகிற ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த கருப்பு கவுனியை தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த karuppu kavuni அரிசி கெட்ட கொழுப்புன்னு சொல்லக்கூடிய LDL குறைக்குது, நல்ல கொழுப்புன்னு சொல்லக்கூடிய HDL அதிகப்படுத்துது. நீங்கள் ஆல்ரெடி ஹார்ட் பேஷண்ட் அப்படின்னா இதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஹார்ட் பேஷண்ட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னாலும் இதை எடுத்துக்கலாம். இதில் அதிகப்படியான டயட்ரி ஃபைபர் இருக்குது. ப்ராப்பர் டைஜஷனுக்கும் இந்த karuppu kavuni அரிசி நல்லது. உங்கள் இன்டர்னல் ஆர்கன்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணவும் இந்த karuppu kavuni அரிசி ரொம்ப நல்லதுங்க. இந்த அதிகப்படியான ஃபைபர் வந்து உங்களோட பசியை கட்டுப்படுத்தும். அதனால் நீங்கள் அதிகமாக சாப்பிடாம இருக்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டயட் டைமில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் அயன் ரிச்சாக இருக்குது. ப்ரெக்னென்ட் உமன்ஸ்க்கும் இது ரொம்ப நல்லது அண்ட் அவங்க பேபிஸ்க்கும் இது ரொம்பவே நல்லது. அட் the same time இந்த karuppu kavuni அரிசி நீங்கள் சாப்பிடும்போது கொஞ்சம் அளவாக தான் சாப்பிடணும், நிறையவும் சாப்பிடக்கூடாது. இந்த karuppu kavuni அரிசிலாம் நல்லா வறுபட்டுடுச்சு. இதை நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். அடுத்து ஒரு 2 கப் அளவுக்கு பார்லியை சேர்த்துக்கிறேன். பார்லி பார்த்திங்க அப்படின்னா லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதுனால இது சுகர் பேஷண்ட்ஸ் தாராளமாக சாப்பிட்லாம். டைப் 2 டயபெட்டிஸ்க்கு இது ரொம்பவே நல்லது. இதில் டயட்ரி ஃபைபர் ரொம்பவே அதிகமாக இருக்குது. டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. பெல்லி ஃபேட்டை குறைக்கும். எனக்கு தொப்பையே குறைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த பார்லியை சேர்த்துக்கலாம். இது கெட்ட கொழுப்புன்னு சொல்லக்கூடிய LDL குறைக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்ம பிளட் சுகரை கண்ட்ரோலில் வைக்கவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதனால் இது ஹார்ட்டோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த பார்லி பார்த்திங்க அப்படின்னா பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணும், பாடியை டீடாக்ஸ் பண்ணும். UTI ரிலேட்டடான ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த பார்லி ரொம்பவே நல்லதுங்க. இது இம்யூனிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுது. இதில் விட்டமின் பி, அயன், மெக்னீஷியம் எல்லாமே இருக்குது. அட் the same time இந்த பார்லியை யார் சாப்பிடக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா சீலியாக் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்டோ இம்யூன் டைஜஸ்டிவ் டிஸார்டர், அதாவது க்ளூட்டன் அலர்ஜி இருக்கிறவங்க வந்து இந்த பார்லியை சாப்பிடக்கூடாது. இந்த பார்லியில் இருக்க க்ளூட்டன் வந்து உங்களோட ஸ்மால் இன்டெஸ்டைனை அஃபெக்ட் பண்ணுறதுனால டேமேஜ் ஆகிடும். அதனால உங்களால் ப்ராப்பராக நியூட்ரியன்ஸை அப்சர்வ் பண்ண முடியாது. இந்த மாதிரி சீலியாக் டிசீஸ் இருக்கிறவங்க இந்த பார்லியை டோட்டலாகவே அவாய்ட் பண்ணிவிடுங்க. பார்லி மட்டும் இல்லைங்க, வீட்டையும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக இது உங்களோட டைஜஸ்டிவ் சிஸ்டமை அஃபெக்ட் பண்ணும். அடுத்து நம்ம பாத்திரத்தில் கொள்ளு சேர்த்துக்கலாம். நான் 2 கப் அளவுக்கு கொள்ளு இதில் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கருப்பு கொள்ளு கிடைச்சது அப்படின்னா கருப்பு கொள்ளு சேர்த்துக்கோங்க. இங்கே கோயம்புத்தூரில் நான் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன், எனக்கு கருப்பு கொள்ளு கிடைக்கல.
கொள்ளில் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு கவுனிலையும் பார்லிலையும் என்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கோ அது எல்லாமே கொள்ளுலையும் இருக்குது. அது கூடயே கொள்ளில் ஆட் ஆன சில ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த கொள்ளு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது கிட்னி ஸ்டோன்ஸை வந்து பிரேக் டவுன் பண்ணி ஃப்ளஷ் பண்ணிடும். பாடி மசிலை பில்ட் பண்ணுறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அனிமியா வராமல் ப்ரிவெண்ட் பண்ணும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையவே இருக்குது. கொள்ளு கொஞ்சம் பாடி ஹீட்டை இன்க்ரீஸ் பண்ணும். அதனால சம்மர் சீசனில் இதை யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ப்ரெக்னென்சி டைமில் ப்ரெக்னென்ட் விமன்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு முறை டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். அடுத்து கருப்புளுந்து சேர்த்துக்கலாம். நான் 2 கப் அளவுக்கு கருப்புளுந்து சேர்த்துக்கிறேன். இந்த கருப்புளுந்தில் பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம், மெக்னீஷியம், பாஸ்பரஸ் எல்லாமே அதிகமாக இருக்குது. உங்களுக்கு ஜாயிண்ட் பெயின், பேக் பெயின் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா, போன் வீக்காக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கருப்புளுந்தை ப்ரிஃபர் பண்ணுங்கள். இதில் ஹை டயட்ரி ஃபைபர் இருக்குது. கட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணும். எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைக்கும். பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணும். ஹார்ட்டோட ஹெல்த்தி ஃபங்க்ஷனுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் இரும்பு சத்தும் ப்ரோட்டீனும் அதிகமாக இருக்குது. இந்த ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்கிறதுனால பசி உணர்வை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தும். உங்களோட ஸ்டாமினா அண்ட் ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே நல்லது, பெண்களுக்கும் ரொம்ப நல்லது. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுவாங்க, அவங்களுக்கு இந்த கருப்புளுந்து ரொம்பவே நல்லது. இந்த கருப்புளுந்து நம்ம தொடர்ந்து எடுக்கும்போது நம்மளோட ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். கருப்புளுந்து நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களோட ஹேர் ரூட்ஸ் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். அதே மாதிரி உங்கள் ஸ்கின் நல்லா க்ளோயிங்காக இருக்கும். இதில் பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நர்வ் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணும், பிரெயின் ஃபங்க்ஷனையும் இன்க்ரீஸ் பண்ணும். அதனால் குழந்தைங்களுக்கு இது அதிகமாகவே நம்ம கொடுக்கலாம். ப்ரெக்னென்ட் விமன்ஸும் இதை சாப்பிடலாம். இப்போது ஒரு 2 கப் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். இது கூடயே ஒரு 3 துண்டு சுக்கு சேர்த்துருக்கேன். பச்சை பயிரில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ப்ரோட்டீனும் ஃபைபரும் அதிகமாக இருக்கிறதுனால வெயிட் ரெடியூஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்குது. இது டயபெட்டிஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்துக்க வேண்டிய ஒரு பயிர் வகைங்க. உங்களுக்கு மவுத் அல்சர் இருக்குது, பாடி ஹீட் ரெடியூஸ் ஆகணும் அப்படின்னா நீங்களும் இதை எடுத்துக்கலாம். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதில் நிறையவே இருக்குது. விட்டமின் சி, சிங்க், அயன் இது எல்லாமே இருக்குது. இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. உங்களோட ஸ்கின் அண்ட் ஹேர் வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்கிறதுக்கும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதுவும் பார்த்திங்க அப்படின்னா கெட்ட கொழுப்புன்னு சொல்லக்கூடிய எல்டிஎல்லை ரெடியூஸ் பண்ணுது. பிபியை கண்ட்ரோலில் வைக்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ப்ரெக்னென்ட் விமன்ஸ் வந்து இதை தாராளமாக எடுத்துக்கலாம். ஃபாலேட் அண்ட் அயன் ரிச்சான ஒரு ஃபுட் இது. பேபியோட ஹெல்த்தி க்ரோத்துக்கு இது ரொம்பவே நல்லது. பாடி டயர்ட்னஸை குறைக்கும். இது கூட சேர்த்துருக்க சுக்கு பார்த்திங்க அப்படின்னா இதில் அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது.
சுக்கு டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இது ஒரு இயற்கை வலி நிவாரணின்னு சொல்லலாம். மூட்டு வலி இருக்கிறவங்க, தசை வலி இருக்கிறவங்க இந்த சுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். சுக்கு கெட்ட கொழுப்பு குறைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம பாடியோட பிளட் சர்க்குலேஷன் சீராக வச்சுருக்கோம். இந்த சுக்கு டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்பவே நல்லது. இது ரத்த சர்க்கரையை வந்து சமநிலையில் வச்சுருக்கோன்னு சொல்கிறாங்க. அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த சுக்கை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. சுக்கு உடல் சூடை அதிகப்படுத்தும் அப்படின்றதுனால ப்ரெக்னென்ட் உமன்ஸும் இதை நீங்கள் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா டாக்டர்கிட்ட கண்டிப்பாக நீங்கள் கன்சல்ட் பண்ணிட்டு தான் சாப்பிடணும். இப்போ லாஸ்ட்டாக இது கூடயே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே லைட்டாக வறுத்து விட்டுட்டு நம்ம கருப்பு கவுனி அரிசி கூடயே சேர்த்துக்கலாம். மிளகு சீரகம் இது ரெண்டுமே செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லது. நம்ம ரத்தத்தில் இருக்க கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது மிளகு சீரகம் எல்லாம் நல்லா வறுப்பட்டுடுச்சு. நான் கருப்பு கவுனி அரிசிலேயே சேர்த்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா சூடு குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம், இல்லை மிஷினில் கொடுத்து குருணையாக அரைச்சிக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி நீங்கள் கஞ்சி செய்ய போகிறீங்க அப்படின்னா மாவை அரைச்சிடாதீங்க. நீங்கள் அதுக்கப்புறம் இது எடுக்கிறதுக்கான யூஸே கிடையாது. எல்லாமே குருணையாக தான் அரைச்சி வாங்கிட்டு வரணும். ரவை ரவையாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இல்லைன்னா இதில் இருக்க ஃபைபர்ஸ் எல்லாம் பிரேக் டவுன் ஆகிடுறதுனால நீங்கள் இதை எடுக்கிறதுனால ஒரு யூஸுமே இருக்காது. இப்போது சூடெல்லாம் நல்லாவே ஆறிடுச்சு. இதை நான் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது வாங்க எப்படி கஞ்சி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த கருப்பு கவுனி கஞ்சியை நீங்கள் 2 மாதம் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு பதிலாக நீங்கள் 1 கிளாஸ் அளவுக்கோ இல்லை 2 கிளாஸ் அளவுக்கோ இந்த கஞ்சியை நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா 2 மாதத்தில் விசிபிளாக நீங்கள் பார்க்கலாம் உங்கள் வெயிட் ரெடியூஸ் ஆகிறது. வாங்க இப்போ கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 4 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி எடுத்துக்கிறேன். இந்த தண்ணியெல்லாம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க கருப்பு கவுனி ஹெல்த் மிக்ஸை 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மாவை ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது பார்க்குறதுக்கு இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கிறது ஆறுனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா திக்காக ஆகிடும். இந்த கருப்பு கவுனி கஞ்சியை நீங்கள் உப்பு சேர்த்து அப்படியே கலந்து குடிக்கிறது இருந்தாலும் குடிக்கலாம். நான் இதில் 1 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். கூடவே இந்த கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளை சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு, பெரியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு வேளை சாப்பாட்டை கட் பண்ணிவிட்டு 2 டம்ளர் அளவுக்கு இந்த கஞ்சி எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கும் நீங்கள் இதை கொடுக்கலாம். பட் ஆனால் அவங்களுக்கு ஃபுட்டோடு சேர்த்தே கொடுங்க. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருந்த இன்ஃபர்மேஷன்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Thanks for வாட்சிங்.